Singapore scent, Singapore powder, Singapore scent சென்ட்டு. ஏய் கூவாண்டா.
ஏய் கழட்டு போயில, ஆளே இல்லாத இடத்துல வந்து கூவினுக்கிற. ஊடு இருக்கிற இடத்துல தானே கூவணும், வாயா போயான்.
டேய் தக்காளி, தாத்தான்ற ஒரு மரியாதை இல்லை உனக்கு.
ஏய் கரண்ட் மூஞ்சி, ஃபர்ஸ்ட் எனக்கு மரியாதை கொடு. ஸ்கூலுக்கு போற டைம்ல என்ன வேலை வாங்கினுக்கிற.
படிக்கிற டைமும் படிக்காத டைமும் கூவுடா. கூவலன்னா சாப்பாடு எப்படி சாப்பிடுவா?
சென்ட்டுமா சென்ட்டு, மாடி வீடு சென்ட்டு, பக்கத்து வீடு சென்ட்டு,
டேய் தக்காளி, நேரு அது மாடி வீட்டு சென்ட்டு பக்கத்து வீட்டு சென்ட்டுன்னு உத வாங்க வச்சிருப்பதே நீ என்ன? சிங்கப்பூர் சென்ட்டு சிங்கப்பூர் பவுட்ரு அப்படி சொல்லணும்.
சின்ன சென்ட்டு, சின்ன கிரீமு, சின்ன பவுடர் எல்லாமே இருக்கு. எப்படி?
டேய் ஏன்டா அவன் என் வீட்டு சொல்ல கத்துங்க என்னடா வைக்கிறீங்க? சின்னது பெருசுன்னு கத்தி கிடக்குறீங்க.
ஓனர் இவர் தாமா, இவர் தானே கத்த சொன்னாரு.
ஐயோ ஐயோ, தக்காளி மாட்ட விட்டானே, எப்படி சமாளிக்கிறது? ஏம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, சின்ன பாட்டில் இருக்கிறது சின்ன சென்ட்டுன்றான், பெரிய பாட்டில் இருக்கிறது பெரிய சென்ட்டுன்னான், அவ்வளோதாம்மா, வேற ஒன்றும் இல்லை.
என்னக்கா ஒரே சவுண்டு மதிய நேரத்துல தூங்க கூட முடியல.
ஆமாம்மா, மத்தியானம் துணுப்பிட்டு வந்து வீட்டில் இருக்க முடியாது, இங்கே வந்து கத்திங்க கிடக்குறோம். நீ வேற கம்முன்னு கிடமா, இதை விற்றா தானே 4 ரூபாய் கிடைக்கும், நாங்கள் சோறு தோண முடியும்.
சோறா? அவங்க என்ன சொன்ன? சிக்கன் ரைஸ் தான் வாங்கி தர சொன்னேன். இல்ல எல்லாத்தையும் கீழே போட்டு போயிடுவேன்.
ஏ தக்காளி, ஒன்றும் இல்லைடா, பேச்சுக்கு சொன்னேன், அப்போ தானே வாங்குவாங்க, அப்புறம் தான் உனக்கு சிக்கன் ரைஸ்லாம் வாங்க முடியும்.
என்னக்கா சென்ட்ல நல்லா இருக்குதா? வாங்கி பத்தியா?
இவ ஒருத்தி மேல இருந்து படிக்கட்டி இறங்கணும், கால் வலி தான் வந்து கீழே இறங்கி வந்து பார்த்தா தாண்டி தெரியும். வா இறங்கி.
ஏப்பா என்ன சென்ட் அது?
அதுவா நாத்தாச்சவங்கெல்லாம் வச்சுக்கிற சென்ட்டு வாசனையாக இருக்கும் வச்சுக்கினா.
முருங்கா முறிக்கிற முறிச்சு போட்டுருவேன். நாங்களாம் நாத்து வச்சு போய் கிடக்குறோம். எங்க வீட்டுக்காரர் வந்தா என் மேல தான் வாசனை இருக்குதுன்னு சொல்லுவாரு.
அப்போ வேற யார் மேலே அவனுக்கு நாற்று அடிக்குது அதை சொல்லி அவங்ககிட்ட.
டேய் சென்ட் விற்க வந்தா சென்ட் விற்கிற வேலையை மட்டும் பாரு. என்ன வீட்டுக்குள்ள கலவரத்தை உண்டாக்குற? இங்க என்ன உழவு பார்க்க வந்தியா?
ஆமாம், இந்த அம்மா பாகிஸ்தானு, இந்த அம்மா ரஷ்யா, இவங்களை வந்து உழவு பார்க்குறோம் நம்ம. பவுடர் வாங்கிறதுக்கு போயிடுச்சு இல்லை.
ஏம்மா இவனால உலகே எட்டி பார்க்க முடியாது, இவன் உலக பார்க்க போறானா? ஏய் ஒழுங்கா வியாபாரம் பாரு.
ஏப்பா என்னப்பா பெரிய மனுஷன் மரியாதை இல்லாம பேசுற?
ஏம்மா இன்னும் கொஞ்ச நாள் நீங்க நின்று இருந்தீங்கன்னா இன்னும் கேக்கேன்னு கேட்பீங்க, அவ்வளவு குசும்பிவேன். வாங்க தானே வாங்க, இல்லாட்டி போங்க.
டேய் அந்த சண்டை கொஞ்சம் குறை அப்படி. ஏம்மா இந்த பாரும்மா, இதை இப்படி திறந்து இப்போ பச்சா என் மேலே எவ்வளோ வாசனை ஆகுதே.
என்ன என் நாத்து இது?
ஏம்மா அது நாத்தெல்லாம் இல்லதான், இத பாருங்க, கண்ணை மூடு தாத்தா. இந்த பாரு எம்மா அழகாயிட்டாரு பாரு. இந்த பாருங்க, உங்க வீட்டுக்கார மூஞ்சும் இதே மாதிரி பளபளன்னு ஆகணும்னா நீங்களும் இதை வாங்குங்க, ட்ரை பண்ணுங்க.
ஏன்டா எங்க மூஞ்சி பளபள பாக்கிறதுக்கு பவுடர் தரேன்னு சொல்லிட்டு உன் மூஞ்சி பளபள பாக்கணும், இப்ப எங்க வீட்டுக்கார மூஞ்சி பளபள பாக்கணும்னு சொல்றியா? ஏற்கனவே அந்த ஆளு என்ன கழுவி கழுவி ஊத்துறான், இதுல ஊன் தொல்லை வேற.
ஏம்மா இந்த பவுடர் போட்டு உங்க வீட்டுக்காரர் மூஞ்சி பல பலன்னு ஆச்சுன்னு வச்சுக்கோ, ரோட்டில் போகிற வர பொம்பளைங்கெல்லாம் பல பார்த்துனே போவோம்ல.
ஏன்டா ஒட்டடு குச்சி, எனக்கு சக்காலத்தி ரெடி பண்ணதான் நீ பளபளன்னு பவுடர் விற்கிறதுக்கு வந்தியா? எடு செருப்ப.
ஏம்மா அதெல்லாம் நாங்க விற்கிறது இல்லை, சென்ட் பவுடர் மட்டும் தான் விற்கிறோம், அதை வேணா வாங்கிக்கோங்க.
தக்காளி செருப்பு எடுன்னு சொல்றது விற்கிறதுக்கு இல்லடா, நம்ம ரெண்டு பேரும் அடிக்கிறதுக்கு. வந்துட்டு ஓடி போடலாம்.
இந்த பொண்ணு டீ வாங்கிற போச்சு, இன்னும் வரவே இல்லை.
யோ தாத்தா, என்னய்யா பொழப்பே ஆகல?
டேய் ஆமாம் இருடா, அதோ பாரு ஒரு பொண்ணு உக்காந்துக்குது பத்தியா?
என்னது பொண்ணு? யோ கெல்ட்டு முதேவி, அது கேவியா?
டேய் தக்காளி, உனக்கு தான் அது கேள்வி, என்னை பொறுத்த வரைக்கும் அது அறியாத பொண்ணு தெரியுமா? இப்போ அதை வச்சுதான் போய்ப்பே நடக்க போகுது. வா மகாலட்சுமி, இங்க பாருமா, scent powder, Singapore scent, Singapore powder.
தாத்தா எப்படி அந்த கேவி பொரு மகாலட்சுமின்னு உனக்கு தெரியும்?
டேய் அது போட்டுங்கிற நகையை பாரு, அது மூஞ்ச பாரு, எப்படி தெரியல உனக்கு? இப்படிலாம் ஐஸ் வச்சாதான் ஒரு பவுடர்னா ஓடும், இல்லை ஒரு சென்ட்டுனா ஓடும். அப்பதான் உன் வயிற்றுக்கு வாங்கி போட முடியும்.
நத்து நத்து.
மகாலட்சுமி, மகாலட்சுமி,
யோ தாத்தா, மகாலட்சுமி கேட்கல போல், சத்தமா சொல்லு.
மகாலட்சுமி, மகாலட்சுமி.
என் பொண்ணு டீ கடைக்கு போய்க்குது, வரும்.
இப்படி அந்த சென்ட்டு குறா, இந்த பாரு சென்ட்டு, வாசனை சென்ட்டு, உடம்பு புல்லாச்சுன்னா வாசனையா இருக்கும்.
வயிற்றுக்கு பசிக்குதா, பிச்சை எடுக்கணுன்னே வந்துடுறானுங்க பேக்க மாட்டிக்கிட்டு.
யோ உன் கூட வந்தது என்னையும் பிச்சைக்காரன் நினைக்குது பாரியா.
தக்காளியா, அது மூஞ்ச கொஞ்சம் நல்லா உத்து பாறான், பவுடர் சென்ட் அடிக்கிற மூஞ்சி மாதிரி ஆகுது, அது போய் நம்மளை பிச்சைக்காரன் இது.
அப்ப என்ன மைத்துக்கு இந்த கேள்வி கிட்ட நீ விற்க வந்த? இதுல வேற மகாலட்சுமி ஜொல்லு விடுற.
அதுக்கேண்டா நீ சொல்லு விட்றா?
சரி வா போறேன்.
உன்னை அந்த ஆயாவை கட்டி வச்சிடறேன் இரு.
பசிக்குதுன்னு வந்தானுங்க, கெஞ்சி அவனுங்க பார்த்தா நெக்கலாக போகிறானுங்க. போங்கடா.
யோ தாத்தா, அந்த கேள்வி இன்னும் நம்மள பிச்சைக்காரன் தான் சொல்லி நிக்குது.
ஆமாண்டா, ரொம்ப தனாவடி பூச்ச கவிடா அது.
நீ தானே சொன்ன அது மகாலட்சுமி மகாலட்சுமின்னு.
ஆமா, பார்க்கறதுக்கு அப்படி இருந்து மகாலட்சுமின்னா
பா ஸ்கூல்ல பிடி பிடி வச்சாங்க பாப்பா, நான் தான் பா ஃபர்ஸ்ட்.
எப்படிமா?
அப்பா இன்னைக்கு பிடி சார் தெரிஞ்ச வழியில ஓட சொன்னாரு. நானும் வேகமா நேரம் ஓடிட்டு வந்தேன் பாரு, நான் வீடு வந்துடுச்சு.
அப்புறம் என்னம்மா?
அதான் வீட்டுக்கு வந்தோடனே நல்லா சாப்பிட்டு தூங்கிடுப்பா.
மண்டு
சென்ட்டு சென்ட்டு.
யோ தாத்தா, யோ
அப்பா சென்ட் வாங்கிட்டாப்பா ப்ளீஸ் பா.
என்ன சென்ட் வாங்கிட்டாப்பா இந்த வயசுல நம்ம சென்ட்டு?
தாத்தா, குழந்தை கம்னுரு. பாப்பா இந்த சென்ட் வச்சு நல்லா பிடிப்பாங்க.
டேய் கொரில்லா குட்டி, நீ பள்ளிக்கூடத்துக்கு போகாம என்ன சொல்லாதடா.
அப்போ நான் சொல்றேன், இந்த சென்ட்டு வச்சா நல்லா படிப்பு வரும் பாப்பா.
நீயே பொண்ண மாதிரி இருக்க, நீ வந்து சென்ட் மேல பேசுறியா?
டேய் தக்காளியா, என்னடா அந்த பொண்ணு ஓவரா பேசுதே?
நான் 4 ஓவரா இல்ல 5 ஓவரா?
டேய் நான் ஓவரா பேசுதுன்னு சொன்னாக்கா நீ கிரிக்கெட் ஓவருக்கு போட்ட இதுக்குள்ளியா அப்படியே தோனிக்கு தம்பி வரியா?
அப்பா இவங்கள பார்த்தா ஏமாளி மாதிரி இருக்கு, ஒரு சென்ட் வாங்கிட்டப்பா.
சரி ஆட்டி போட்டு வாங்குவோம். ஏய் எவ்வளோப்பா சென்ட்டு?
ஒரு சென்ட்டு 3 லட்சம்.
3 லட்சமா?
ஏம்மா நம்மளால வாங்க முடியாது, வாமா போலாம்.
யோ மடக்கியாதா? எப்பா கவனம் இருப்பா. அவன் ஒரு பைத்தியக்காரன் இப்பதான் கீழ் பக்கத்துல இருந்து வந்தான். யோ ஏன் அப்படி சொன்ன?
இங்க சென்ட்டு 3 லட்ச ரூபா போகுதுடா.
யோ மேல சென்ட் பத்தி பேசாத, அந்த சென்ட்டை பத்தி பேசு. 12 மணி ஆனா மாத்திரை போலன்னா பைத்தியமே ஆயிரியே. எப்பா 300 ரூபாய் குறைஞ்சாகுது, 290 ரூபாய்.
அதை நீ சொல்ற பெரிய மனுஷனா நீ? காட்டுறா முத அடிச்சு பார்ப்போம்.
நான் தான் அடிப்பேன். ஏன்னா ஓடி புட்டுனா.
சரி கொடுப்பா, 300 ரூபா தானே?
நான் தான் சொன்னேன் குழந்தைக்காக 290 ரூபாய்.
நெக்கிலாவா பேசுறீங்க? வாங்கடா, உங்களை வகையா மாட்டி விட்டு போடுறோம். ஏம்பா பஸ் ஸ்டாண்டில் தான் வீடு, அப்படியே வந்து வாங்கிக்கிங்க. அங்க வந்து கேளுங்க, கட்டையும் வீடுன்னா கரெக்டா சொல்லுவாங்க.
ஆமா, கட்டை என்ன பெரிய அதிபர், அந்த தெருவில் எல்லாரும் கேட்டவனு சொல்றாங்க. இந்த பாரு, போயிட்டு வருவான், வந்தவொடனே காசு எடுத்து வைக்கலன்னு வச்சுக்கோ, அப்படியே உள்ள தள்ளி பூட்டுருவோம் ஊட்டிய. தெரிஞ்சுக்கோ.
கம்முனு இரு. அண்ணா நீங்க போங்க, நாங்க வாங்கிக்கிறோம்.
இந்த ஏரியாவிலேயே நான் தான் சென்ட்டுக்காரன், யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க.
சரி கம்முனு இரு.
தெரிஞ்சுக்கோ.
பா, இம்மா கேள்வி கேட்டுட்டு போறாங்க, நீ எருமா மாடு மாதிரி நின்னுட்டு இருக்க. இனிமேட்டு அவங்க சென்ட்டே விற்க கூடாத மாதிரி பண்ணுப்பா.
அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது, வா. ஆ ஏமா, அந்த செடியை பறிமா, இதுல ஊத்துவோம்.
இதுவா?
இதுமா இதுமா. புடிமா புடிமா, டப்பா புடிமா.
இந்தா.
குடு குடு. இருமா, காட்டுமா. மேல கீழே அடிச்சுக்க போற, அப்படியே மூடு. இன்னுமேட்டுக்கு அவன் சென்ட்டே வைக்க முடியாது. வா, அதுக்கு ஒரு ஐடியா பண்ற வா.
Singapore cent cent.
யோ தாத்தா, இன்னும் ஏன் படி மினுக்கிற? இந்த வீடு தான் முட்டு சந்து, இதுவும் பூட்டி இருக்குது. வா, அவன்கிட்ட காசு வாங்கி போய் பஸ் ஏறி போவோம்.
வருதுங்க பாரு பட்டறைங்க, எப்போ பார்த்தாலும் இந்த தெருவில் தேய்ச்சின்னு போதுங்க, வந்துங்கன்னு போய்கின்னு இருக்குதுங்க.
அப்பா, இந்த குரங்கு கேள்வி எப்பப்பா நம்மளை திட்டிட்டே இருக்குப்பா.
அப்படியா? இந்த விஷ பாட்டில யாருக்கு அடிக்கலாம் பார்த்தேன், இதுக்கு தான் அடிக்கணும்.
செண்டு அடிக்கிறான், செண்டு அடிக்கிறான், செண்டு அடிக்கிறான்.
புடி புடி புடி, சைனா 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 சைனா. வா வா வா. மேட்டுக்கு பாரு, இந்த பாட்டில் இங்கே போடு, அப்பதான் யாருக்கு சென்ட்டு பாட்டுன்னு தெரியும். வா, நான் போயிடலாம்.
ஐயோ என்னம்மா என்னமாச்சு என்னமாச்சு? ஐயோ என்னம்மா என்னம்மா என்னம்மா?
செண்டு அடிச்சு 6 பவுன் செயின் எடுத்துன்னு போயிட்டாங்க.
6 பவுன் செயின் ஆச்சு. ஐயோ ஐயோ, யார் எடுத்துப்பாங்க? இந்த செண்டு பாட்டில் கூட இங்க கிடக்குது. ஐயோ யார் எடுத்துருப்பாங்க? இது கேட்க யாரும் இல்லையா? சே ஐயோ போச்சே, ஐயோ போச்சே.
என்னாச்சுமா என்னாச்சு? அம்மா என்னாச்சு?
ஐயோ ராணி, அம்மா கொண்டாவல, அம்மா கழுத்துல இந்த செயினை சென்ட் அடிக்கிறோம், அறுத்து போயிட்டான்.
என்னக்கா சொல்ற? எத்தனை பவுனுக்கா?
6 பவுனு.
என்னடா தக்காளி, நம்மள ரெகுலா பேசுன கேள்வி சாஞ்சி போய்க்குது, நம்ம சென்ட் பாட்டில் இருக்குது. எல்லாத்த
அந்த கேள்வி என்ன எக்கடை கேட்டா நம்மளுக்கு என்ன? அந்த கட்டை வீடு எங்க இருக்குது?
ஏ தக்காளி, அங்க பாடுறா கூட்டமா நிக்கிறாங்க, அவங்கள போய் கேட்கலாமா?
ஆ வா கேக்கலாம்.
ஆமாங்க, இங்க சென்ட் விற்கிறவன் ஒருத்தன் வந்தான், எங்க கிட்ட ரொம்ப நக்கலா பேசினா. நாங்க தான் அவனை விரட்டி விட்டோம். ஒரு வேளை அவன் தான் செயின் அறுத்துக்கணும், உங்க அம்மா செயினை. வாங்க போய் பார்க்கலாம்.
ஐயோ அவனுங்க எங்க போய் பிடிக்கிறதுன்னு தெரியல, எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியலையே.
அக்கா நீ எங்கேயும் போதில்ல, அவனுங்களே வரானுங்க. அப்படியே நைஸா பேசி கொடுத்து அவனுங்களை புடி.
ஏம்மா கட்டையும் ஊடி எங்க தெரியுமா?
தெரியும்டா தெரியும்.
ஏம்மா இஞ்சி துண்ணு குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுருக்கிறீங்க 3 பேரும்?
குரங்கு இஞ்சி தின்னதை நீ பாத்திருப்ப, குரங்கு ரத்தம் வந்து எடுக்குத நீ இப்பதான்டா பாக்க போற.
குரங்கு ரத்தம் ரொம்ப காஸ்ட்லிமா, எத்து வித்தா சூப்பரா ரேட்டு போவோம்.
அந்த ரத்தம் காசு இல்லையா? இப்ப எடுக்கிறோம் பாரு.
அடிக்காதீங்க. ஏம்மா பேய் மாதிரி அடிக்கிறீங்க?
சொல்லுங்கம்மா, எதுக்கு வச்சீங்க? உடம்புல ரொம்ப வலிக்குது.
சொன்னா நீ ஓடிடுவ. வலிக்குடி.
ஏம்மா, எதுக்குமா அடிக்கிறீங்க? ஏம்மா எதுக்குமா அடிக்கிறீங்க? அட விடுங்கம்மா விடுங்கம்மா. பச்சை புள்ளைங்களை போட்டு இந்த அடியா அடிப்பீங்க. ஏம்மா அடிக்கிறீங்க? அது முதல் சொல்லுங்கம்மா, பதில் சொல்லிட்டு அடிக்குமா.
யோ செயின் எங்கயா?
செயினா ட்ரெயின்ல தொங்கிக்கின்னு இருக்கோம், நீ போய் தொங்கு.
அக்கா அவன் அப்பவே இவ்வளவு நக்கலா தாங்க பேசினான்.
ஓடுறா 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 ஓடுறா.
ப்ரோ, இது போல காமெடி வேணும். தகவல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.